30வது ஸ்லோகம். இதில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தில் என்ன சொல்கிறார்? எனக்கு அப்பாவும் நீ தான், அம்மாவும் நீ தான். எப்போவுமே தாய் தந்தை செய்கிற மாதிரி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவோம். அப்படி சொல்கிற மாதிரி தெய்வம் எனக்கு பிரத்யட்ச தெய்வமாக இருக்கக்கூடியவா. அப்படி பிரத்யட்ச தெய்வம் நான் அன்னையை பார்த்துருக்கேன், அப்பாவை பார்த்துருக்கேன். அப்போது தெய்வம்னு பின்னாடி முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் உண்டுன்னா அது முருகா நீ தான்ப்பா, எனக்கு நீ தான் அவா ரெண்டு பேரும், என்னை பெற்றவனும் நீயே பெற்றவளும் நீயே அப்படின்னு வேண்டிக்கிறார். ஜனித்ரீ பிதாச்ச சுபுத்ராபராதம் சகேதேன கிம் தேவசேதா சேனாதிநாத அகம் சாதிபாலோ பவான் லோகதாதா க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷா. மகேஷா சமஸ்த அபராதம் க்ஷமஸ்வ. என்ன எப்படி சொன்னால், தேவசேனையின் நாயகனே, தந்தையும் தாயும் தங்களது குழந்தையின் தவறுகளை பொறுத்து கொள்வதில்லையா? நான் மிகவும் குழந்தை, நீயும் உலகிற்கெல்லாம் தந்தை, தேவா எனது எல்லா தவறுகளையும் பொறுத்துள்வாயாக அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடியது தான் அது. இங்கே மிருகா பட்சினா தம்சகாயே ச துஷ்டாக ததா வியாதையோ பாதகா, சாரி, ஜனித்ரி பிதாச்ச ஸ்வபுத்ராபராதம். ஜனித்ரின்னா அம்மா, பிதா அப்பா, ஸ்வபுத்திர அபராதம் சகேதே, அவ ரெண்டு பேருமே தான் பண்ண புத்திரங்களுடைய அபராதத்தை சகிச்சுக்கிறா. சகேதே ந கிம் தேவசேனாதிநாத, தேவசேனே என்பவருடைய வள்ளி தேவசேனா சமேதரன் சொல்கிறோமே சுப்பிரமணியரை, அந்த தேவசேனானுடைய நாத்தனே. அகம் சாதி பாலோ, நான் ரொம்ப சின்ன பையன், பாலன், உன்னை கம்பேர் பண்ணுறது ஒன்றும் இல்லை, குழந்தை நான். பவான் லோக தாத்தா, உலகத்துக்கு தந்தை. க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்தம் மகேஷா. அபராதம் பண்ணுவோம், எனக்கு எவ்ரி ஹியூமன், மனுஷனுக்கு எவ்வளோ அபராதம் பண்ண தான் பண்ணுறான். அப்படி தான் நான் அபராதம் பண்ணியிருந்தேன்னா அதை க்ஷமஸ்வா, அதை நீ வந்து நீ பொறுத்துக்கோ, இந்த அபராதத்திலேருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு. அப்புறம் தவறு, ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு. இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது மூலிமா எல்லாருக்குமே பொதுவாக இதெல்லாம் நான் சொன்னேன், சங்கரர் எழுதியிருக்கிறது முழுக்க அவருக்காக மாத்திரம் இல்லை, அவருக்காகவும் இருக்கலாம். ஆனால் தாம் பண்ண தவறு தாம் பண்ண தவறுன்னு அவர் சொல்கிறதெல்லாம் வந்து இருக்குன்னா பொதுவாக மக்களுக்காக இப்படி வேண்டிக்கோங்க இறைவனே முருகனே, அதன்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்லோகத்தை போட்டார்.